ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து ஒரு பகடையை பற்றி பார்த்தோம். இப்போ செகண்ட் வீடியோவில் வந்து ரெண்டு பகடை கொடுத்தா நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டிற்கு எதிர்பக்கம் உள்ள எண் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்னது, ரெண்டிற்கு எதிர்பக்கம் உள்ள எண் யாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு டயஸ்லையும் நம்மளை எந்த நம்பர் காமனாக இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஃபைவ் காமனாக இருக்குது, ஃபைவ் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ கிளாக் வைஸில் பார்க்க போகிறோம். ஃபைவ் கிளாக் வைஸில் பார்த்தோம்னா டூ, டூலேருந்து கிளாக் வைஸ் பார்த்தோம்னா த்ரீ. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ்லேருந்து கிளாக் வைஸ் பார்த்தோம்னா சிக்ஸு, சிக்ஸ்லேருந்து கிளாக் வைஸ் பார்த்தோம்னா ஃபோரு. அப்போ என்னது, ரெண்டுக்கு எதிர்பக்கம் உள்ள எண் யாது? ரெண்டுக்கு எதிர்பக்கம் உள்ள எண் வந்து சிக்ஸு. இதே சிக்ஸுக்கு எதிர்பக்கம் உள்ள எண்ணுன்னு கேட்டால் ரெண்டுன்னு போடலாம். அதுமாதிரி த்ரீக்கு எதிர்பக்கம் உள்ள எண்ணுன்னா ஃபோரு. இப்போ ஃபைவ்க்கு எதிர்பக்கம் உள்ள எண் வந்து அஞ்சு இருக்குது. ஆனால் இது கரெக்டான ஆன்சர் இல்லை, இது தவறு. இப்போ ஃபைவ்க்கு ஆப் எதிர்பக்கம் உள்ள எண் எதுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டு டயஸ்லையும் எந்த நம்பர் இல்லைன்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம டயஸில் வந்து எதிர் எதிர் பக்கம் வந்து செவன் சொல்லியிருக்கோம். அப்போ இதில் இருக்க நம்பர்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. இல்லாத நம்பர் என்னன்னா ஒன்று தான் இல்லை. அப்போ அஞ்சினுடைய எதிர்பக்கம் எண் என்னன்னு கேட்டோம்னா ஒன்று. இதுதான் ஆன்சரு. Okay, thank you.